ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீசெண்டாக 10th ஸ்டாண்டர்டோடைய 5 யூனிட்ஸ் லைவ் கிளாஸஸ் வந்து நம்ம முடிச்சிருக்கோம். நீங்கள் இன்னும் அதை பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் மேலே லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் வந்து நம்மளோட லைவ் கிளாஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து தெரியும். புக் வந்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதோடைய என்னென்ன என்னென்ன லெசன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க, எங்கே எங்கே மாற்றிருக்காங்க, எதை எதை நீக்கியிருக்காங்க அப்படின்றதோடைய வீடியோவும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதையும் போய் செக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் யூனிட்ல அன்னை மொழியே இருக்குது. அன்னை மொழியே மனப்பாட செய்யுள் பகுதி. இது வந்து இதோடைய பெரிய வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். எனக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா எல்லா பெரிய வீடியோவுமே நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஏன் நம்ம திருப்பி ரீ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சில லெசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரீவியஸ் புக்கில் ஒரு 6-7 பேஜ் கிட்ட இருந்தது ஒரு சில லெசன்ஸ். அந்த லெசன்ஸ் எல்லாம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கட் ஷார்ட் பண்ணிட்டு குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால லெசன்ஸ் வரைக்கும் எதை எதை ஆட் பண்ணியிருக்காங்களோ அதை வரைக்கும் ரீ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணுறோம். இந்த tamilsol valam இந்த லெசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு மைண்ட் மேப் மாதிரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணுங்கள், நான் பிளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். ஓகே, இப்போது இந்த tamilsol valam இது வந்து புது லெசன் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஏற்கனவே இருந்த லெசன். இந்த லெசனில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா லெசனோட நேம் வந்து மாற்றிருக்காங்க. tamilsol valam மறு வச்சா சிவா சொல்கிற கதை தான், மறு வச்சா மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதையே போயிடுச்சேடா அப்படின்ற போல பாவனார் பார்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த tamilsol valam அப்படின்றது ஒரு பெரிய கட்டுரை தொகுப்பு. அந்த கட்டுரை தொகுப்புலேருந்து ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் மட்டும் தான் நமக்கு லெசனாக வச்சுருக்காங்க. இந்த லெசனே வந்து ப்ரீவியஸ் புக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு 6-7 பேஜ் கிட்ட. அது நமக்கு படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமே இருக்காது. பட் இந்த இயர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நீங்களும் படிக்கணும், உங்களுக்கும் போய் சேரணும், லெசனையும் அவங்க சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பிக்சர் வேஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நம்ம இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். பாவனார் பார்வையில் அப்படின்னும் போதே இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். இவர் தான் இந்த கட்டுரையுடைய ஆசிரியர். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து ஸ்டோரி கொடுக்குறாங்கன்னா ஒரு கதையை ஸ்டோரியாக கொடுப்பாங்க. அதாவது ஒரு பெரிய கதை, ஒரு மாரல் வேல்யூஸ் இருக்கிறது. இப்போல்லாம் தமிழை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தமிழ் ஆசிரியர்கள் எழுதின கட்டுரையே வந்து குட்டி குட்டி பார்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே, நுழையும் முன் பார்க்கலாம். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொல்றவர் யாரு? மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். தமிழ் ரொம்ப ரொம்ப பழமையான மொழி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மட்டும்தான் பழமையான மொழியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய மொழிகள் இருக்கு. ஏன் அந்த மொழிகள் எல்லாம் பேசப்படலை அப்படின்னா அதாவது எழுத்து வடிவமோ, ஒரு சில மொழிக்கு எழுத்து வடிவம் மட்டும் இருக்கும், ஒரு சில மொழிக்கு பேச்சு வடிவம் மட்டும் இருக்கும். ஆனால் தமிழ் தான் பழைய மொழியாக இருந்தாலும் எழுத்து வடிவமும் இருக்குது, பேச்சு வடிவமும் இருக்குது, நம்மளால் அது இந்த நிமிஷம் வரைக்கும் எடுத்தால முடியுது. அதுக்கு காரணம் அதுக்குள்ள இருக்க ஸ்பெஷாலிட்டி. அதை தான் வந்து சொல்ல வராங்க. என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. தமிழின் சொல்வளத்தை உணர்ந்த பாவாணர் அதன் சொல்வளத்தில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்காட்டி விளக்குகிறார். அவர் கருத்தின் வழியே கடலென பரந்த தமிழ் சொல்வளத்தை அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது தமிழ்மொழி உலகின் மூத்த மொழியாகவும் உயர்தனி செம்மொழியாகவும் விளங்குகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் மொழி வந்து செம்மொழியா அறிவித்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான் தமிழ்மொழி செம்மொழியா அறிவிக்கப்பட்டுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. அந்த செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடல் வந்துச்சு பாருங்க, அந்த சீசன்ல. அது எனக்குமே இயர் கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஏன் அதை அறிவிச்சாங்க அப்படின்னா, அதுல நிறைய தனி சிறப்புகள் இருக்கு. ஒரு சில மொழிகளுக்கு வந்து இப்போ எப்படி சொல்றதுன்னா, பேச்சு சொல்லுக்கும் எழுத்துக்கும் பொருள் இருக்கு, பொருளுக்கும் ஒரு பொருள் இருக்கிற ஒரே மொழி தமிழ் மொழி தான். இந்த சொல் வளம் நம்ம அப்படி வள வள வளன்னு பார்க்கறத விட்டு, நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கண்டென்ட் லெசனை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு பூரா கூட லெசன் எடுக்கலாம். பட் ஏன் லெசனை நான் கட் ஷார்ட் பண்ணி ஒரு மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸில் கொடுப்பேன் அப்படின்னா, லெசனுக்குள்ளே இருக்க விஷயங்கள் தான் நமக்கு வேணும். கொஸ்டின் ஆன்சராக வரப்போகிறது அதுக்குள்ளே இருக்க கான்செப்ட் மட்டும்தான். ஸோ நம்ம அதை மட்டும் பார்க்கலாம். ஆங்கில மொழியில் இலையை லீஃப் அப்படின்ட்டு ஒரே ஒரு சொல் சொல்லி பயன்படுத்துகிறாங்க. லீஃப் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த தமிழ் மொழியில என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். விளைபொருள்களின் மிகுதியாலும் சொல்வளம் பெருகுகிறது. தமிழ்நாட்டில் பல வகை தானியங்கள் இருக்குது, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக ஏராளமான நெல் வகைகள். ஃபர்ஸ்ட் தானியங்கள், அப்புறம் நெல் வகைகள் சொல்லிட்டாங்க. இந்த நெல்லுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம்னா செந்நெல், வெண்ணெல், கார்நெல், சம்பா, மட்டை அப்படின்னு சொல்லிட்டு பல வகை இருக்கு. அதுல சம்பா நெல் வகைக்கு ஒரு சிறப்பு பெயர்கள் இருக்கு. நெல்லுன்னா அதுல நிறைய நெல் கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சம்பாவை மட்டும் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆவிரம் பூ சம்பா, ஆனை கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா, இதெல்லாம் அதோடைய வகைகள். இவ்வளோ வகைகள் இருந்தாலும் எங்களால் அதுக்கு பேர் வைக்க முடியும். அந்த அளவுக்கு எங்ககிட்ட சொல்வளம் இருக்கு அப்படின்றத இங்க சொல்ல வராங்க. அது மட்டும் இல்லாம மேலும் வரகு அப்படின்னு எடுத்துக்கிட்டா காடைக்கண்ணி, குதிரைவாலி அதெல்லாமே தானியங்கள் தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் விளைவதில்லை. இவ்விளைச்சலால் தமிழில் அது சார்ந்த சொல்வளமும் பெறுகிறது. இப்போ ஒரே ஒரு விஷயத்துக்கு எவ்வளவு பேர் எங்களால் வைக்க முடியுது அப்படின்றத காட்டுறாங்க. பயிர்களின் அடிப்பகுதி, கிளைப்பகுதி, இலை, காய், கனி, தோல், மணி, இளம் பயிர் அப்படின்ட்டு எல்லாத்தையும் குறிக்கிறதுக்கு தனித்தனி பேர் எங்களால் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேரும் வச்சு அதை சிறப்பாகவும் சொல்லியிருக்காரு நம்ம பாவாணர்.
அடியின் பெயர் வகை. ஓகேங்களா? அடினா ஒன்றும் இல்லைங்க, அந்த வேர் பகுதியை தான் வந்து அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இங்கே தெரியுமான்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸையும் பார்த்துருக்கலாம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அது எந்த மொழிக்காக நடத்திருக்காங்கன்னா நம்மளுடைய தமிழ் மொழிக்காக. ஓகே, நம்ம இப்போ பார்க்கலாம். நெல், கேழ்வரகு இதோடைய இந்த அடிப்பாகத்தை தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கீரை, வாழை இதோடைய அடிப்பாகத்தை தண்டுன்னு சொல்றாங்க. நெட்டி, மிளகாய் செடி இதோடைய இந்த அடிப்பாகத்தை கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம், 1 மார்க்ஸ்ல கேட்பாங்க. கரும்போட அடிப்பாகத்தை கழின்னு சொல்றாங்க. மூங்கிலோடைய அடிப்பாகத்தை கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புளிய மரம், வேப்ப மரம் இது போல ஸ்ட்ராங்கான மரத்தோடைய அடிப்பாகத்தை அடின்னே சொல்றாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸ்ல வரும். அதே போல கிளையுடைய பெயர் வகைகள் என்னென்ன, நாங்க என்னென்ன பேர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. தாவரத்தின் அடிப்பகுதியிலிருந்து இந்த அடியிலிருந்து கிளைகளுக்குன்னு தனித்தனி பெயர் இருக்காம். அது என்ன பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடி மரத்தினின்று பிரியும் கிளை கவை எனப்படுகிறது. இங்கிருந்து பிரியுது பார்த்தீங்களா, இது வந்து கவை. ஓகேங்களா? இது கவை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த கவையிலிருந்து பிரியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா கொம்பு, அப்புறம் கொப்பு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த கொம்புல இருந்து பிரியுது பாத்தீங்களா, இந்த செக்ரிகேஷனுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிளை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த கிளையில இருந்து இப்படி ஒண்ணு ஒண்ணு பிரியுது பாத்தீங்களா, இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா இதை சினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சினையில இருந்து பிரியுது பாத்தீங்களா குட்டி குட்டியா, அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா போத்து அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து பிரிகிறது தான் குச்சி. அந்த குச்சியில இருந்து பிரிகிறது இணுக்கு. நம்ம என்ன சொல்லிடுவோம், மொத்தமா அது கிளை அது இலை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுருவோம். இந்த அளவுக்கு நுணுக்கமா எங்களால பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாவாணர் நமக்கு சொல்றார். அதே போல இலையுடைய பெயர் வகைகள், மொத்தமா இலைன்னு சொல்லக்கூடாதுங்க. புளிய மரம் வேப்ப மரத்தை மட்டும்தான் நம்ம இலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். நெல், புல் இதெல்லாம் நம்ம தாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சோளம், கரும்பு இதெல்லாம் நம்ம தோகைன்னு சொல்லணும், அது இலை கிடையாது. தென்னை, பனை இதெல்லாம் நம்ம ஓலைன்னு சொல்லணும். எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா? அதே போல இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குலை பெயர் வகைகள், அதாவது கொத்து கொத்தா இருக்கிறது. அவரக்காய் துவரக்காவை மட்டும்தான் கொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். திராட்சை கொடி, திராட்சை முந்திரி இதெல்லாம் நம்ம குலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வாழைய தாறு, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கேழ்வரகு கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது மட்டும் இல்லைங்க, எங்களால கெட்டு போன பழத்துக்கு கூட பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பழத்தோலின் பெயர் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பல்வேறு பழங்களின் மேற்பகுதியை குறிக்க வேறு வேறு சொற்கள் உள்ளதை அறிந்து கொள்ள முடிகிறது. அதாவது ரொம்ப மெலிசா இருக்கு அப்படின்னா அதை நம்ம தொலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், தோலை தான் தொலின்னு சொல்றாங்க போலன்ட்டு. ரொம்ப மெலிசாந்துச்சுன்னா அது தொலியாம். மேற்பகுதி திண்ணமாக இருந்தால் அது தோலாம். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அது ஓடாம். முழுச்சுரையின் ஓடு குடுக்கை என்றும் தேங்காய் நெற்றியின் மேற்பகுதி மட்டை என்றும் வழங்கப்படுகிறது. நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க, இதெல்லாம் 1 மார்க்ஸ்ல வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மணி பெயர் வகை. மணினா ஒன்றும் கிடையாதுங்க, இந்த நெல் புல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நம்ம அதுலேருந்து விளையிறத கூலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவரை, உளுந்து இதெல்லாம் நம்ம பயிருன்னு சொல்லணும். வேர்க்கடலை, கொண்டக்கடலைலாம் கடலை சொல்லணும். கத்திரி, மிளகாய் இதெல்லாம் நம்ம விதை சொல்வோம். புளி, நச்சு, அந்த காஞ்சிரைன்றது அந்த நச்சு மரம்னா ஒரு சில மரத்துக்கிட்டலாம் நம்ம போகக்கூடாது, ஒரு சில செடியெல்லாம் நம்ம தொடக்கூடாது, நமக்கு அது ஒத்துக்காது, இன்ஃபெக்ஷன் ஆகும் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நச்சு மரம். அதை நம்ம காழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். வேம்பு, ஆமணக்கெல்லாம் நம்ம முத்துன்னு சொல்லுவோம். மா, பனையெல்லாம் கொட்டை, அது நமக்கு தெரியும்ல. தென்னைய தேங்காய் சொல்லுவோம். அவரை, துவரை முதிரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதெல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கு. இளம் பயிர் வகை, இளம் பயிர் வகைக்கு கூட எங்களால் பேர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தாவரங்களின் இளம் பருவத்தை பல்வேறு சொற்களின் மூலமாக அறியலாம். நெல், கத்திரி இதெல்லாம் வந்து இளநிலை, நாற்று நடுறோம் அப்படி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. மா, புளி, வாழை இது எல்லாத்தையுமே கன்று அப்படின்னு சொல்லுவோம். மாங்கன்று, புளிக்கன்று, புளிய மரம் கன்று, வாழைக்கன்று நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல தென்னை மரத்தை பிள்ளைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பனை மரத்தோடைய இலை, அதாவது குட்டியா வளரும்ல, அது எப்படி சொல்லுவோம்னா மடலி இல்லைன்னா வடலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பல சொல் வகைகள், வித்து வகை, வேர் வகை, பூ வகை, காய் வகை, கனி வகை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட தாவரங்கள் சார்ந்த பல்வேறு பகுதிகளை குறிக்கும் தமிழ் சொல் வளத்தின் சிறப்புகளை புலப்படுத்துதான் பாவாணருடைய கட்டுரை. சூப்பர்லங்க. சொல்வளம் நிறைந்த மொழியானது அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்காக இவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொன்ன இவரை பத்தின ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீடியோ TNPSC ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்குறாங்க, அவங்களுக்கு இந்த இது விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறவர் தான் தேவநேய பாவாணர். அப்போ மொழி ஞாயிறு அப்படின்றது தேவநேய பாவாணருடைய சிறப்பு பெயர். இவர் நிறைய சொல்லாய்வு கட்டுரைகள் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஏன் இதுக்கு இந்த பேர் வந்துச்சு, ஏன் இந்த மாதிரி இதை சொல்றோம் அப்படின்றதுதான் சொல் ஆய்வு. tamilsol valam என்னும் கட்டுரையின் கருத்து பாடமாக இங்க இருக்கு. இது ஒரு பெரிய கட்டுரை. இதுல இருந்து ஒரு சின்ன விஷயத்தை தான் எடுத்து நமக்கு பாடமா கொடுத்திருக்காங்க. இவர் இது மட்டும் இல்லாம பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியின் உச்சம் தொட்டவர். நமக்கு ஒரு சின்ன பார்ட் இந்த லெசனை பார்க்கும் போதே எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றது தெரியுது. ஒரு பெரிய கட்டுரையிலேருந்து ஒரு 4 பேஜ் தான் நமக்கு, அதுவே நமக்கு இவ்வளோ ஆச்சரியத்தை கொடுக்குது அப்படின்னா இவர் ஒரு பெரிய புக் எழுதியிருக்காரு, அதை நம்ம படிக்கணும் அப்படின்னும் போது நமக்கு எவ்வளோ விஷயங்கள் அதுல இருந்து தெரியும். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவராகவும் இவர் இருந்திருக்கார்.
ஓகேங்க, இப்போ இந்த லெசன் நம்ம ரொம்ப அழகாக அற்புதமாக நம்ம பார்த்துட்டோம். இந்த லெசன் வச்சு மைண்ட் மேப் வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்க் பாருங்கள். புதுசாக ஆட் பண்ண லெசன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் போட்டுகிட்டே இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.